கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு தலைவராகிய கெஹல்பத்ர பத்மே ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலை ஒன்றை நடத்தி வந்தமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற மற்றுமொரு பாதாள உலக குழு உறுப்பினராகிய ஹரக்கட்டாவை ஊடகவியலாளர் வேடத்தில் வந்து கொலை செய்வதற்கு போடப்பட்ட திட்டம் அம்பலமாகி இருந்தது. அது சம்பந்தமாக கிடைக்கப்பட்டிருக்கின்ற மேலதிகமான சில தகவல்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மாளிகாவத்தை பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இருபதுக்கும் மேற்பட்ட புதிய குற்றப்பத்திரங்களை தாக்கல் செய்வதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் தயாராகி வருகின்றது. இந்த இருபதுக்கும் மேற்பட்ட குற்றப்பத்திரங்களில் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் போன்றவர்கள் சிக்குவார்கள் என சொல்லப்படுகின்றது. எனவே அது குறித்தும் மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். உதய கம்மன் பிளவுடன் தொடர்புடைய வழக்கு ஒன்று இன்று நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது விசாரணைகளுக்காக. அதேவேளையில் உதய கம்மன் பில தான் ஆபத்தில் இருப்பதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். பெண் மருத்துவர் ஒருவருக்கு நேர்ந்த துயரமான சம்பவம் தொடர்பாகவும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதேவேளையில் நல்லூர் பிரதேச சபை எடுத்த ஒரு அதிரடியான நடவடிக்கை ஒன்றை, முன்மாதிரியான நடவடிக்கை ஒன்று தொடர்பாகவும் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற பிரபல பாதாள உலக குழு தலைவராகிய கெஹல்பத்ர பத்மே நுவரெலியா பகுதியில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலை ஒன்றை நடத்தி வந்தமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இது மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. பொதுவாக எங்களுக்கு தெரியும், இந்த பாதாள உலக குழுக்காரர் வந்து போதைப் பொருள் கடத்தலிலும் ஈடுபடுவார்கள். கூலிக்கு ஆக்களை கொலை செய்கிறது ஒரு பக்க வேலை, பிறகு போதைப் பொருள் கடத்தி வியாபாரத்தில் ஈடுபடுறது இன்னொரு வேலை. அப்ப இவர் பார்த்திருக்கிறார் கெஹல்பத்ர பத்மே வெளிநாடுகள்ல இருந்து போதைப் பொருளை கடத்தி கொண்டு வந்து தேவையில்லாம ரிஸ்க் தானே, வெளிநாட்டு போலீஸ்லையும் பிடிபட வேண்டி வரும், பிறகு உள்நாட்டு போலீஸ்லையும் பிடிபட வேண்டி வரும், ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுப்பான்னு சொல்லி போட்டு தாங்களே ஒரு கம்பெனியை ஆரம்பிப்போம் என்று சொல்லி, ஒரு ஃபேக்டரி ஒன்று ஆரம்பிப்போம் என்று சொல்லி நுவரெலியா பகுதியில் ஒரு வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து நாற்பது லட்சம் ரூபாய் காசு இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு செய்து ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற ஒரு ரகசிய தொழிற்சாலை ஒன்றை நடத்தி வந்திருக்கிறாராம் கெஹல்பத்ர பத்மே. அது வந்து இப்ப விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. போலீசாரிடம் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இப்ப நீங்க பாக்குற இந்த படம் வந்து உண்மையான ஒரிஜினல் படம் கிடையாது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு செயற்கை நுண்ணறிவை கொண்டு நான் உருவாக்கிய படம். இப்படி உருவாக்கினா எப்படி வரும் என்று சொல்லி பார்க்கறதுக்காக உருவாக்கின படம் தான் இது. எனவே இது ஒரிஜினல் படம் கிடையாது. எனவே நேற்றைய காணொலியில சொல்லியிருந்த நாங்கள் விசாரணைகள் மூலம் இன்னும் நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாம் வெளிவரும் என்று சொல்லி இப்ப பார்த்தா ஒவ்வொரு ஒரு தகவலா வந்துகொண்டே இருக்குது. எனவே பாதாள உலக குழுவைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலையே நடத்தி வந்தமை அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது.
மாளிகாவத்தை பகுதியில் நேற்று காலை பதினொன்றரை மணி போல ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கார் பார்ட்ஸ் விற்கிற ஒரு கடைக்குள் புகுந்த ஒரு துப்பாக்கிதாரி டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கியை பயன்படுத்தி சுடத் தெரியாமல் சுட்டுட்டு தப்பியோடி இருந்தவர். அதில் ஒருவர் வந்து காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வந்த போலீசார் ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னா, இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினராகிய கஞ்சிப்பானை இம்ரான், ஒரு பிரபலமான பாதாள உலக குழு உறுப்பினர், அந்த கஞ்சிப்பானை இம்ரானை வந்து பழி வாங்கும் விதமாகத்தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா, அந்த கடை இருக்குதானே, அந்த கார் பார்ட்ஸ் விற்கிற கடை, அந்த கடையின் ஓனர் வந்து கஞ்சிப்பானை இம்ரானோட மிகவும் நெருக்கமானவராம். எனவே ஏன் அவர் போய் அவரோட நெருக்கமானவர் என்று சொல்லி தெரியல. எனவே கஞ்சிப்பானை இம்ரானோட நெருக்கமாக இருந்த இந்த முதலாளியை பழிவாங்கும் விதமாக, ஒரு வகையில கஞ்சிப்பானை இம்ரானை பழிவாங்கும் விதமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினராகிய ஹரக்கட்டா அவரை வந்து படுகொலை செய்வதற்கு ஒரு திட்டம் தீட்டப்பட்டு அது அம்பலமாகியமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவரை நீதிமன்றத்துக்கு அழைச்சு கொண்டு வரைக்குள்ள ஊடகவியலாளர் வேஷத்துல போயிருந்தோண்டு அவரை தீர்த்து கட்டுறதுக்கான திட்டம் ஒன்று போடப்பட்டிருந்தது. இப்ப அந்த திட்டத்தோட சம்பந்தப்பட்ட நபரை வந்து போலீசார் கைது செய்திருந்தார்கள் நேற்று முன்தினம். அவர் மீது நடத்தப்பட்ட விசாரணைகளில் மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாக இருக்கு. என்னன்னு சொன்னா, அவர் வந்து ஊடகவியலாளர் வேஷத்துல போயிட்டு எப்படி அந்த தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டார் என்று சொன்னா, இப்ப வீடியோ கேமரா இருக்கு தானே, பெரிய வீடியோ கேமரா, இப்ப ஷோல்டர்ல வச்சு ஷூட் பண்ற அந்த வீடியோ கேமரா, அந்த வீடியோ கேமராக்கு உள்ள வந்து ஒரு துப்பாக்கியை பொருத்திட்டு அதன் மூலம் அவரை சுடுறதுக்கு, அதாவது கிட்ட வச்சு வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்துக்கொண்டு அப்படியே அவரை நோக்கி சுடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கணும். அதாவது போன முறை வந்து கணேமுல்ல சஞ்சீவாவை கொல்றதுக்கு சட்ட புத்தகத்துக்குள்ள வந்து துப்பாக்கியை வைத்தார்கள். அப்ப யாருக்குமே சந்தேகம் பெறாது. சட்ட புத்தகத்தை நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு போய்க்குள்ள ஒருத்தருக்குமே சந்தேகம் பெறாது. அதே மாதிரி இப்ப ஊடகவியலாளர் என்று சொன்னா ஷோல்டர்ல வந்து ஒரு வீடியோ கேமரா வச்சுக்கிறது வந்து மிகவும் சர்வசாதாரணம். அதுக்குள்ள துப்பாக்கி இருக்குமென்று சொல்லி யாருமே கனவுல நினைச்சு பார்க்க மாட்டார்கள். எனவே அந்த உட்கார்ந்திருந்து யோசிக்கிறேன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கேயே உட்கார்ந்திருந்து யோசிக்கணும் போல இப்படி ஒரு ஐடியாவை போடுவோம் என்று சொல்லி இதுக்கு வந்து அந்த வீடியோ கேமராக்குள்ள துப்பாக்கியை பொருத்துறதுக்கு ஒரு ஆள் உதவி செய்திருக்கார். ஒரு லட்சம் ரூபாய் காசை வாங்கி கொண்டு ஒரு லோக்கல் மெக்கானிக் போலடக்கு அவர் உதவி செய்திருக்கார். அவரை இப்ப போலீசார் தேடி வருகின்றார்கள். கம்பஹா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடுகம் போல என்று சொல்லப்படுற ஒரு பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு நபர் தான் காசை வாங்கி கொண்டு ஒரு லட்சம் ரூபாய் காசை வாங்கி கொண்டு வீடியோ கேமராக்குள்ள துப்பாக்கியை வைத்து ஃபிட் பண்ணி கொடுத்திருக்கிறார். இப்ப குறிப்பிட்ட அந்த நபரை போலீசார் வலை வீசி தேடி வருகிறார்கள். நல்லூர் பிரதேச சபையினர் ஒரு அதிரடியான முன்மாதிரியான நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறார்கள். என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னா, யாழ்ப்பாணத்துல ஆடிய பாதம் வீதி இருக்குதானே, அந்த ஆடிய பாதம் வீதியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில, அதாவது புதிய செம்மணி வீதி சந்தி இருக்கல்லோ, அதுல இருந்து கொக்குவில் சந்தி வரைக்குமான அந்த பகுதியில வந்து டிப்பர் வாகனம் போறதுக்கு தடை விதித்திருக்கின்றார்கள். அதாவது காலமா ஆறு மணியிலிருந்து இரவு ஆறு மணி வரைக்கும் அந்த பக்கம் டிப்பர்ல போக முடியான்னு சொல்லி நல்லூர் பிரதேச சபை தடை விதித்திருக்கின்றது.
இது வந்து உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முன்மாதிரியான நடவடிக்கை என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இந்த டிப்பர் வாகனத்தால் எத்தனையோ உயிர்கள் வந்து கொல்லப்படுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய விபத்துக்கள் எடுத்து பார்த்தா டிப்பரோட மோதி டிப்பரோட மோதினு தான் செய்திகள் வந்துட்டே இருக்கும். எனவே பொதுமக்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தை பகுதிகள், மருத்துவமனை, பாடசாலை, இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரதான ரோட்ல வந்து அதனுடைய வேகமே வந்து குறைவாக தான் இருக்கும். ஒரு முப்பது கிலோமீட்டர் பெர் அவர் அந்த மாதிரி தான் இருக்கும் வேகம். ஆனால் அதில் போகிற வாகனங்கள், இந்த மாதிரி கனரக வாகனங்கள் வந்து ஐம்பது அறுபது எழுபதுலேயும் சிலவில் போவினம். எனவே அது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. எனவே அந்தந்த பகுதிகளில் வந்து இந்த டிப்பர் வாகனம் போகவே முடியான்னு சொல்லி பேன் பண்ணி விட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. கனரக வாகனங்கள் போகலான்னு சொல்லி தடை விதிச்சு விட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. பொதுமக்கள் நிம்மதியாக போயிட்டு போயிட்டு வரலாம். அதுலேயும் பகல் நேரத்தில் தான் பீக் ஹவர்ஸ். எனவே பகல் நேரத்தில் தடை விதிச்சு போட்டு விரும்பினா நீங்கள் இரவுல போங்கன்னு சொல்லி விடலாம். எனவே நல்லூர் பிரதேச சபை எடுத்த இந்த ஒரு அதிரடியான நடவடிக்கை போல எங்களுடைய தாயக பகுதியில் இருக்கக்கூடிய ஏனைய பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடிய முக்கியமான சாலைகளில் இது மாதிரியான தடைகளை விதிச்சு விட்டா வேற ரூட்டால ஓட்டும். பகல் டைம்ல ஒரு பிரச்சனையுமே இல்லை. கொஞ்சம் சுத்தி வளைச்சு போக வேண்டியிருக்கும், போட்டும், பிரச்சனை இல்லை. ஆக்களை கொல்றதும் பார்க்க சுத்தி வளைச்சு போறது ஒன்றும் நட்டம் இல்லை தானே. எனவே இப்படியான தடைகளை வந்து ஏனைய சபைகளும் வந்து விதிக்கணும் பொருத்தமான இடங்கள்ன்றது ஒரு நல்ல ஒரு நடவடிக்கையாக இருக்கும். சட்டமா அதிபர் திணைக்களம் ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் இப்பொழுது இருபது வரையான குற்றப்பத்திரங்களை தயார் செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்களாம். மிக விரைவில் அந்த இருபது வரையான குற்றப்பத்திரங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. அந்த இருபது வழக்குகளும் வந்து யாருக்கு எதிரான என்று சொன்னா முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள் என்று சொல்லி இவர்களுக்கு எதிராக இருபது வரையான குற்றப்பத்திரங்களை தாக்கல் செய்வதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் தயாராகி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. உதய கம்மன் பிளவுடன் தொடர்புடைய வழக்கு ஒன்று இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. என்ன பிரச்சனை சொன்னா உதய கம்மன் பில அவர்கள் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா ஆள் நாட்டில் இல்லை. ஆள் வந்து இப்ப தாய்லாந்துல இருக்காராம். தாய்லாந்துல வந்து ஹொலிடேக்கு போயிருப்பார். போன இடத்துல மனுஷனுக்கு நிம்மதி இல்லை. ஏன்னு சொன்னா அவர் போய் அங்க தாய்லாந்துல இறங்கினா பிறகு இங்க நாட்டுல வந்து அவரை கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுதுன்னு சொல்லி செய்தி வந்துட்டுது. அந்த செய்தி வந்து அவற்றை காதுல போயிருக்கும். எனவே தாய்லாந்துக்கு போய் கூட அவரால் நிம்மதியா இருக்க முடியல. பிறகு அவர் என்ன செய்தவர் என்று சொன்னா தாய்லாந்துல இருந்தபடியே தான் வந்து கைது செய்யப்படக்கூடாது என்று சொல்லி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்தவர். பேசிக்காக அவர் ஒரு சட்டத்திட்டை தானே, எனவே அவருக்கு சட்டத்திட்டங்கள் எல்லாம் தெரியும் தானே. அப்ப அந்த ரிட் மனு என்று சொல்றது, அந்த ரிட் மனுவை வந்து தாக்கல் செய்தவர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து இன்றைக்கு வியாழக்கிழமை அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. எனவே இன்றைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானிக்கும் உதய கம்மன்பிலவை கைது செய்யறதா இல்லையா, அந்த ரிட் மனுவை வந்து ஏற்றுக்கொள்றதா இல்லையான்னு சொல்லி. ஒருவேளை ஏற்றுக்கொண்டா ஓகே, ஏற்றுக்கொள்ளல என்று சொன்னா நாடு திரும்பும் போது பெரும்பாலும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து உதய கம்மன்பில அவர்களுக்கு தகுந்த மரியாதை வழங்கப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். எனவே உதய கம்மன்பில அந்த ரிட் மனுவில் வந்து ஒரு வசனம் குறிப்பிட்டிருக்கிறார். தான் மிகவும் ஆபத்தில் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கைது செய்யப்பட இருக்கிறதை தான் அப்படி குறிப்பிட்டிருக்கிறார். தான் தற்பொழுது ஆபத்தில் இருப்பதாக உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். பெண் மருத்துவர் ஒருவருக்கு நேர்ந்த துயரமான சம்பவம். இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இந்த பெண் மருத்துவர் வந்து கடந்த பதினான்கு நாட்களாக விபத்து ஒன்றில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அதாவது இந்த பெண் மருத்துவருடைய பெயர் வந்து மதுபாஷினி என்று. ரத்தினபுரி டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போதனா வைத்தியசாலை, அதுல வந்து பணிபுரிஞ்சு கொண்டு வந்த ஒரு டாக்டர் இவா. இவா வந்து ஒரு பஸ்ல போய்க்குள்ள வந்து தவறி கீழே விழுந்து ஆக்சிடென்ட் பட்டு கடந்த பதினாலு நாளாக ஆபத்தான நிலையில வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்தவா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். எனவே பெண் மருத்துவர் மதுபாஷினி உயிரிழந்தமை மருத்துவர்கள் மத்தியில் ஒரு அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசா நிற்கிறார். பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதிகளாகிய மைத்திரிபால சிறிசேன மற்றும் மஹிந்த ராஜபக்ச ரெண்டு பேரும் நிக்கினம். அப்புறம் செய்தி வந்திருந்தது முதல்ல என்னன்னு சொன்னா, இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாநாடு இருக்கல்லோ, அதுல வந்து எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் வந்து ரணில் விக்ரமசிங்க நேரடியாகவே அழைப்பார், எல்லாருக்கும் வந்து அழைப்புதல் கொடுக்க போறார் என்று சொல்லி. ஆனா பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா சஜித் பிரேமதாசாவுக்கு அழைப்புதலே வரையிலையாம். எனவே இதுல வந்து சஜித் பிரேமதாசா சொல்றார், எனக்கு இன்விடேஷன் வரையில, உங்களுக்கு யாருக்காவது வந்ததான்னு கேட்டா அவையிலும் பாத்தீங்கன்னு சொன்னா ஆளையால் பார்த்து முழு சீனம். எனவே ஒருத்தருக்குமே அழைப்பு விடையில, ஒருத்தருக்குமே அழைப்பு விடாமல் எப்படி எதிர்கட்சிகளை வந்து ஒன்று சேர்க்க முடியும், எப்படி அந்த கூட்டத்தை நடத்த முடியும்? எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.